சர்க்கஸ் கலை என்பது வேடிக்கைகள், ஆச்சரிய நிகழ்தல்கள் மற்றும் மக்களை மகிழ்விப்பது ஆகியவை
அடங்கும் ஒரு பாரம்பரியமான கலை வடிவம் என குறிப்பிடப்படுகிறது.
வரலாறு மற்றும் தோற்றம். சர்க்கஸ் என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து வந்தது.
இதற்கு வட்டம் அல்லது வட்ட அரங்கம் என்று பொருள். இது ஆரம்பத்தில் பெரும்பாலும் வெளிப்புற மைதானத்திலும் பிற்காலத்தில் பெரிய மண்டபங்களிலும் நடந்தது.
பண்டைய ரோமில் சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பே சர்க்கஸ் நிகழ்ச்சி பிரபலமாக இருந்தது. நவீன சர்க்கஸ் 18ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தில் பிலிப் ஆஸ்லே எனும் குதிரை சவாரி கலைஞரால் உருவாக்கப்பட்டது. முக்கிய அம்சங்கள்: கோமாளிகள், அக்ரோபட்போ, பயிற்சி பெற்ற விலங்குகள்
போன்ற பல்வேறு வகை கலைஞர்கள் இதில் பங்கேற்கிறார்கள்.
கயிறு நடனம், குதிரை சவாரி, மந்திர வித்தைகள், அசுரவலு, தீயில் நடனம் மற்றும் வித்தை சாகசங்கள் முக்கிய இடம் பெறுகின்றன. விலங்குகளை மாவட்டி பயிற்சி செய்து நிகழ்ச்சி களில் பார்வையாளர்களை கவர்வது ஒரு பிரத்யேக அம்சமாகும். சமூக தாக்கம் மற்றும் இன்றைய நிலை. சர்க்கஸ் கலை உலகம் முழுவதும் மக்களை மகிழ்விக்கும் ஒரு பொழுதுபோக்கு
வடிவமாக இருந்தாலும், இன்று தொழில்நுட்ப மாற்றங்கள் மற்றும் விலங்கு பாதுகாப்பு சட்டங்களை காரணமாக அசல் சர்க்கஸ் நிகழ்ச்சிகள் குறைந்து வருகின்றன.
ஆனால் சர்க்கஸ் கலைஞர்களின் திறமைகள் மற்றும் நாடோடி சர்க்கஸ் நிகழ்ச்சிகள் இன்னும் சில பகுதிகளில் தொடர்கின்றன. நாடு மற்றும் கலாச்சாரத்திற்கேற்ப சர்க்கஸ் கலை வடிவங்களில் மாற்றங்கள் காணப்படுகின்றன. மேற்கத்திய நாடுகளில் முற்றிலும் மனித வீர நிகழ்வுகளும், இந்தியாவில் விலங்குகள் பங்களிக்கும் நிகழ்ச்சிகளும் பரவலாக இருந்தன. சர்க்கஸ் என்பது மகிழ்ச்சி, சாகசம் மற்றும் கையாண்டோரின் ஊக்கத்தை காட்டும் பாரம்பரிய கலை வடிவமாகும். சர்க்கஸ் வளர்ந்த கதை. இந்தியாவில் புகழ்பெற்ற சர்க்கஸ் திரையரங்குகள் என்று சொல்லப்படுவதில் Gemini Circus, Great Bombay Circus, Kohinoor Circus மற்றும் the great Indian circus ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. முக்கிய சர்க்கஸ் திரையரங்குகள். ஜெமினி சர்க்கஸ் 73 வருட பாரம்பரிய கொண்ட இந்தியாவின் மிகப்பெரிய சுற்றுப்பயண சர்க்கஸ். கிரேட் பாம்பே சர்க்கஸ் 1920ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்திய சர்க்கஸ் கலையின் வரலாற்றிலும் அக்ரோபாட்கள் மற்றும் விந்தையான விலங்குகளால் பெயர் பெற்றது. கோஹினூர் சர்க்கஸ் பல்வேறு நகரங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தி வந்த புகழ்பெற்ற நிறுவனம். கிரேட் இந்தியன் சர்க்கஸ் சமீப காலத்திலும்
தமிழகத்தில் பெயரடைந்த நிறுவனம். இவை பெரும்பாலும் சுற்றுப்பயண நிகழ்ச்சிகள், பெரிய கூடாரங்களில் கலைஞர்கள் மற்றும் விலங்குகள் நிகழ்ச்சிகள்.
பலவகை அக்ரோபாட்கள், கோமாளிகள், வித்தைக்காரர்கள்
மற்றும் விலங்குகள் பங்கேற்கின்றனர்.
இந்திய சர்க்கஸ் திரையரங்குகள்
மகிழ்வையும் பாரம்பரிய கலை வடிவங்களையும் உலகிற்கு காட்டும் அரங்கமாகவும் இருந்து வருகின்றது.